பல்வேறு நாடுகள் பருவநிலை மாற்றத்துக்கு எதிராக பல நடவடிக்கைகளை எடுத்து வர நிலையில் மாமிசம் சாப்பிடுவதை குறைத்தால் பசுமையில்ல வாயுக்களை குறைக்கலாம் என நிபுணர்கள் ஆலோசனை தெரிவித்துள்ளனர். அதாவது மாமிச உற்பத்தி பருவநிலை மாற்றத்துக்கு காரணமான பசுமை இல்ல வாயுக்கள் பெருமளவில் உற்பத்தியாக காரணமாக உள்ளது. ஆகவே பிரித்தானியர்கள் சாப்பிடும் மாமிசத்தின் அளவை குறைக்குமாறு பிரித்தானிய பிரதமர் வலியுறுத்துவாரா என்னும் கேள்வி எழுந்துள்ளது. ஆனால் பருவநிலை மாற்றத்தை கையாளுதல் என்பதற்கு மக்கள் தங்கள் சொந்த வாழ்வை எப்படி வாழ்வது என்பதை அவர்களுக்கு சொல்வது என்பது பொருள் அல்ல என பிரித்தானிய பிரதமரான கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். பசுமையில்ல வாயுக்கள் வெளியேற்றத்தை குறைக்கும் கடமை என்பது அடுத்த தலைமுறைக்கு அவசியமானதுதான். அதற்காக தங்கள் வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்று அவர்களுக்கு சொல்வது அதற்கு சரியான வழியில்லை என்று கூறியுள்ளார் ஸ்டார்மர். நாம் தூய்மை ஆற்றலை பெற்று அதன் மூலமாக பசுமையில்ல வாயுக்கள் வெளியேற்றத்தை குறைக்க இருக்கின்றோம் என உறுதியாக நம்புகின்றேன். அது அடுத்த தலைமுறைக்கு அவசியமானதும் ஆகும். ஆக அவர்கள் எப்படி தங்கள் வாழ்க்கையை வாழ வேண்டும் என கூறுவது என் வேலை அல்ல என்றும் கூறியுள்ளார் ஸ்டார்மர். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே ஒரு மாத போர் நிறுத்தம் வேண்டுமென பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியா முன்மொழிந்துள்ளதாக ஜனாதிபதி இமானுவல் மேக்ரான் தெரிவித்துள்ளார். ஆனால் அது தரைவழி சண்டையை உள்ளடக்காது என்றும் மேக்ரான் குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டமைப்புகள் மீதான தாக்குதல் மற்றும் வான்வழியாகவும் கடலில் தாக்குதல் நடத்துவதில் இருந்து ஒரு மாத காலம் போர் நிறுத்தம் தேவை என்றே மேக்ரான் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரான்ஸ் பிரித்தானிய திட்டத்தின் கீழ் ஐரோப்பிய ராணுவம் உக்ரைனுக்கு இரண்டாம் கட்டத்தில் மட்டுமே அனுப்பப்படும் என்று மேக்ரான் கூறியுள்ளார். வரும் வாரங்களில் உக்ரைன் மண்ணில் ஐரோப்பிய ராணுவம் களமிறக்கப்படுவதாக கூறப்படுவதில் உண்மையில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உண்மையில் இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்தி ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றோம் என்பதுடன் பேச்சுவார்த்தைகள் முடிய பல வாரங்கள் ஆகலாம். அதன் பின்னர் போர் நிறுத்தம் கையெழுத்தானவுடன் உக்ரைனில் ராணுவம் அனுப்பப்படும் என்றார். வெள்ளை மாளிகையிலிருந்து ட்ரம்ப் மற்றும் வான்ஸ் ஆகியோரால் கடும் கருத்து மோதலுக்கு பிறகு ஜெலன்ஸ்கி வெளியேற்றப்பட்டதன் பின்னர் 2 நாட்களுக்கு பின்னர் லண்டனில் முக்கியமான தலைவர்களின் சந்திப்பு ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த சந்திப்பில் கலந்து கொண்ட பல தலைவர்கள் உக்ரைனுக்கு ஆதரவளித்துள்ளதுடன் மேலதிக உதவிகள் செய்ய இருப்பதாகவும் உறுதியளித்துள்ளனர். இதனிடையே பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியாவின் திட்டம் குறித்து ஜெலன்ஸ்கியிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு தமக்கு தெரியப்படுத்தியுள்ளதாகவே அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்னர் சார்ல்ஸின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும் கனடா நாட்டை அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாக ட்ரம்ப் மிரட்டிக் கொண்டிருக்கும் நிலையில் அது குறித்து மன்னர் சார்ல்ஸிடமே பேசுவது என ட்ரூடோ முடிவு செய்துள்ளார். மன்னர் சார்ல்ஸுடைய தலைமையின் கீழ் பிரித்தானியா மட்டுமன்றி Australia, Canada, Jamaica, New Zealand, Papua New Guinea உட்பட மொத்தம் 15 நாடுகள் உள்ளன என்பதை பலரும் அறிந்திருக்கக்கூடும். ஆக கனடாவின் தலைவரும் மன்னர் சார்ல்ஸ் தான். இந்த நிலையில் மன்னர் சார்ல்ஸின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும் கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாக மிரட்டிக் கொண்டே இருக்கின்றார் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப். ஆனால் இதுவரை அது குறித்து மன்னர் சார்ல்ஸ் கருத்து எதையும் தெரிவிக்கவில்லை. அதனால் கனேடிய மக்கள் வருத்தம் அடைந்துள்ளார்கள். சமூக ஊடகமான எக்ஸில் கனேடியர்கள் மன்னர் மீதான வருத்தத்தை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இந்த நிலையில் கனடா பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ இன்று மன்னர் சார்ல்ஸை சந்திக்கின்றார். ட்ரூடோ மன்னரை சந்திக்கும் போது கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாக ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துக் கொண்டிருக்கும் விடயத்தை குறித்த பிரச்சனையை மன்னர் முன்னெழுப்ப இருக்கின்றார் ட்ரூடோ. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு நன்றி தெரிவித்து உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி காணொலியொன்றை வெளியிட்டுள்ளார். உக்ரைனுக்கு ஆதரவு அளித்து வரும் ஐரோப்பிய நாடுகளின் உச்சி மாநாடு நேற்று லண்டனில் நடைபெற்றது. இந்த மாநாட்டை அடுத்து ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்து காணொலியொன்றை தனது எக்ஸ் பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ளார். அந்த காணொலியில் ஐரோப்பாவிடமிருந்து தெளிவான ஆதரவை நாங்கள் பெற்றுள்ளோம். அமைதி உண்மையானதாக இருக்க உக்ரைனுக்கு உண்மையான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் தேவை எனும் முக்கிய பிரச்சினையில் அனைவரும் ஒன்றுபட்டுள்ளனர். இங்கிலாந்து உட்பட ஒட்டுமொத்த ஐரோப்பிய கண்டத்தின் நிலைப்பாடும் இதுதான். அமெரிக்காவின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். அமெரிக்காவிடமிருந்து எங்களுக்கு கிடைத்த அனைத்து ஆதரவிற்கும் நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம். இது எமது சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கான நன்றியுணர்வு. எங்களுக்கு தேவை அமைதி, முடிவில்லாத போர் அல்ல. அதனால்தான் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் இதற்கு முக்கியம் என்று நாங்கள் கூறுகின்றோம் என தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக கடத்தொழிலாளர்களை விடுதலை செய்யாவிட்டால் தீக்குளிப்பு போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக இந்திய கடத்தொழிலாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர் என்று இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ராமேஸ்வரம் கடத்தொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக கடத்தொழிலாளர்களையும் மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்குமாறு கோரி தொடர்ந்தும் நான்காவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த வெள்ளிக்கிழமை தங்கச்சிமடம் வலசை பகுதியில் உள்ள பேருந்து தரிப்பிடத்திற்கு முன்னால் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ச்சியாக நேற்றைய தினம் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட கடத்தொழிலாளர்கள் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கை சிறையில் உள்ள கடத்தொழிலாளர்களுக்கு அபராதம் விதித்தும் அவர்களை கண்டுகொள்ளாத மத்திய அரசை எதிர்த்தே குறித்த போராட்டத்தை முன்னெடுத்து வருவதாக கடத்தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் தீக்குளிப்பு போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக இந்திய கடத்தொழிலாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அமெரிக்காவில் மீண்டும் காட்டுத்தீ பரவியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் தெற்கு கரோலினாவின் மிரிட்டில் கடற்கரையிலேயே நேற்றிலிருந்து இந்த பயங்கர காட்டுத்தீ பரவியுள்ளது. இந்த காட்டுத்தீயினால் இதுவரை சுமார் 1200 ஏக்கர் நிலப்பரப்பு எரிந்து நாசமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தென் கரோலினா ஆளுநர் ஹென்றி மெக்மாஸ்டர் அவசரகால நிலையை அறிவித்துள்ளார். மேலும் அண்மையில் அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பயங்கர காட்டுத்தீ பரவியிருந்தது. 9 நாட்களுக்கு மேலாக பரவிய இந்த காட்டுத்தீயில் மொத்தம் 40,000த்திற்கும் அதிகமான ஏக்கர் பரப்பு சேதத்திற்குள்ளாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.